அஞ்சலி மகேஷ் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான நாளைக்கு அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். செம எமோஷ்னலாக முருகன் வந்து மகேஷ் கிட்ட வந்து பேசுகிறாங்க. மகேஷ் வந்து வாக்கு கொடுக்குறாங்க நம்ம முருகனை, அஞ்சலியை வந்து நான் வாழ்க்கை பூரா கண் கலங்காமல் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மகேஷ் அஞ்சலி ரெண்டு பேரும் வந்து மொத்த குடும்பத்தோடு வந்து இங்கே சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து முருகன் வராங்க. வந்தோடனே வந்து ரெண்டு பொம்மை கையில் வந்து எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே அதில் வந்து ஒன்று நீங்கள், இன்னொன்று வந்து அஞ்சலி. இந்த அஞ்சலியை வந்து உங்ககிட்ட வந்து நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கண் கலங்காமல் வந்து என் பொண்ணை வந்து இப்போ நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து மகேஷ் வந்து சொல்கிறாங்க, ஆனால் இவர் ஏதோ வந்து சொல்கிறாருன்னு புரியுது, ஆனால் எனக்கு என்னன்னே புரியலை அப்படின்னு சொல்கிறப்ப அந்த சமயத்தில் தான் கரெக்டாக அஞ்சலியோட அண்ணன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அது வேறு ஒன்றும் கிடையாது, சின்ன வயசுலேருந்தே வளர்த்தது என்னமோ வந்து அஞ்சலி வந்து அவன் தான் வளர்த்தான், அதனால தான் அவளை விட்டு பிரியிறது வந்து மனசு கஷ்டமாக இருக்குது, அவளுக்கு வந்து நீங்கள் சந்தோஷமாக அவளை பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோம் கேட்குறாப்புல அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அதுவா விஷயம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் மாப்பிள்ள, பெற்றவங்க வேணால் நாங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனும் லக்ஷ்மியும் சொல்கிறாங்க. ஆனால் முழுசாக வந்து அவளை வளர்த்து வந்து அஞ்சலியை அன்பாக பாசத்தோடு வளர்த்தது எல்லாமே வந்து அவன்தான், அஞ்சலினா அவனுக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து இந்த பக்கம் கையை பிடிக்கிறாங்க. அஞ்சலி கண்ணு முன்னாடி மொத்த குடும்பத்து முன்னாடி மகேஷ் வந்து முருகன் கையை பிடிச்சிட்டு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் எப்படி வந்து அவளை கண்ணுக்குள்ளே வச்சு வளர்த்தீங்களோ அன்பு பாசத்தோட, அதை விட நாலு மடங்கு நான் வந்து நல்லபடியாக அவளை வந்து பார்த்துப்பேன். அப்படி ஏதாவது ஒரு வேளை வந்து நான் அவளை சரியாக பார்த்துக்கலன்னா நீங்கள் முருகன்கிட்ட வந்து நீங்கள் வந்து மகேஷ் என் மகேஷை பார்த்து ஏன்டா சட்டையை பிடிச்சின்னு என் சட்டையை பிடிச்சி நீங்கள் அடித்து என்கிட்ட வந்து அஞ்சலியை ஒழுங்காக பார்த்துக்கலன்னு கேட்கலாம், அந்த உரிமை உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த எல்லா வார்த்தையும் வந்து கரெக்டாக வந்து முருகன் வந்து கவனமாக கேட்டுட்டு, சாச்சா நான் ஏன் உங்களை அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மொத்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்கன்னே சொல்லலாம். கரெக்டாக வந்து சிவராமன் வந்து யோசிக்கிறாங்க, நல்லபடியாக வந்து இந்த கல்யாணம் வந்து எப்படியாவது முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக இங்கே வந்து வெற்றியை வந்து காட்டுறாங்க. வெற்றி வந்து கரெக்டாக எப்படியாவது வந்து நம்ம லவ்வரை வந்து பார்த்தாகணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒவ்வொரு தடவையும் நினைக்கிறப்பெல்லாம் வந்து கரெக்டாக வராங்க. துளசியை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மனசில் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க, என்னடா நான் சொல்கிறதுக்கு எதுக்குமே வந்து நீ வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, என்ன பொண்ணு பார்க்குறதுக்கு வந்து நான் சொன்னேன் நீ எதுவுமே பதில் பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா நான் தான் சொல்லியிருக்கேன்லப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து வெற்றி சொல்லிட்டு ஒரு ஃபோன் வருது. மறுபடியும் வந்து ஏதாவது ஒரு நம்ம வந்து கல்யாணத்தை பற்றி ஏதாவது ஒன்று பேசலான்னு போனால் இவன் ஃபோனை எடுத்துகிட்டு வந்து ஏதாவது ஒரு வேலைன்னு சொல்லிட்டு நவுந்து நவுந்து போயிடுறானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. லக்ஷ்மி அம்மாவை அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து வெற்றி வந்து கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருந்ததுனால வந்து ஒரு செகண்ட் ஞாபகம் வருது.